அல்லாஹுவின் பேரருளால் இந்த வாரம் ஜனவரி 26வது நாள் இந்தியாவினுடைய குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்தில் ரிப்பப்ளிக் டே என்று ஆண்டுதோறும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய குடியரசு தினம், அதனுடைய பல்வேறு அர்த்தங்களை, சிந்தனைகளை குடியரசை முன்னிட்டு நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆட்சியாளர்களுக்கும் நல்ல அரசுக்கும் அரசமைப்புக்கும் திருக்குர்ஆன் அழகிய உபதேசங்களை வழங்கியிருக்கிறது. ஒரு வசனத்தில் அல்லாஹ் நல்ல அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் ரெண்டு உபதேசம் செய்கிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, அமானிதமான பொறுப்பை, அமானிதங்களை உரியவர்களிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். இது முதல் உபதேசம். அல் குர்ஆன் சொல்லுகிற அழகான இரண்டாவது அறிவுரை, வைதா ஹக்கம்தும் பைனன் நாசி அன் தஹ்குமு பில் அதில், நீங்கள் மக்களிடையே நீதம் செலுத்தினால், ஆட்சி செலுத்தினால், நீங்கள் மக்களிடையே தீர்ப்பு வழங்க முற்பட்டால் நீதமாக தீர்ப்பு செய்யுங்கள். இந்த ரெண்டே ரெண்டு உபதேசம் மாத்திரம் உலகத்தில் கடைபிடிக்கப்படுமானால் அது எந்த பகுதியாக இருந்தாலும் அதுதான் நல்ல அரசு, அதுதான் நல்ல ஆட்சி, அவர்களே நல்ல ஆட்சியாளர்கள். இஸ்லாமிய அரசும் இஸ்லாமிய குடியரசுகளும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் இந்த ரெண்டை ஒட்டிய தங்களின் ஆட்சிகளை எல்லாம் அமைத்திருந்தார்கள். லவ் உசிரத் தாபத்துன் ஃபில் இராக்கி லசஅலனி அல்லாஹு அன்ஹா, ஹதரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்ன உலக புகழ் பெற்ற பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த வார்த்தை, எங்காவது ஈராக்கினுடைய ஒரு ஓரப்பகுதியில் யூப்ரட்டிஸ் நதிக்கரையின் ஒரு ஓரத்தில் ஏதேனும் ஒரு கால்நடை, ஒரு ஆடு மாடு காயம்பட்டு அது கவனிப்பாரற்று துன்பப்படுமேயானால், உன் ஆட்சியில ஒரு ஆட்டிற்கு இப்படி ஏன் நேர்ந்தது என்று என் ரப்பு என்னை கேள்வி கேட்பான் என்றார்கள் ஹதரத் உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. குடிமக்கள் அல்ல, தன்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற கால்நடைகளுக்கு கூட நான் பொறுப்பாளி என்று ஒரு ஆட்சியாளர் அப்படிப்பட்ட அற உணர்வுகளால் உந்தப்படுவாரேயானால் அதுதான் சிறந்த நல்லாட்சிக்கு அடையாளம்.
சுமார் 11 ஆண்டு காலம் ஆட்சியாளராக இருந்து அற்புதமான ஆட்சியை, நல்லாட்சியை மக்களுக்கு தந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இறந்த போது கோடிகளில், லட்சங்களில், ஆயிரங்களில் அல்ல, அவர்களுடைய குடிசை கூட அவர்களுக்கு சொந்தமாக இல்லை. அவர்களுக்கென்றிருந்த ஒரே ஒரு நிலத்தை அவர்களுடைய கடனுக்காக அவர்கள் இறந்ததற்கு பின்னாலே அந்த இடத்தை விற்றுத்தான் அவர்களின் கடனை அடைக்கப்பட்டது என்பது ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நீதி வழுவாத செங்கோல் ஆட்சியினுடைய சிறப்பியல்பாய் வரலாற்றிலே பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் மேற்சொன்ன இந்த ஆயத்தின் இரண்டு கோணத்திலேயே ஆட்சி நடத்தினார்கள். ஒன்று, ஆட்சி பொறுப்பு என்பது அமானிதம், குடிமக்களுக்கு அதை சரியாக தர வேண்டும். இன்னொன்று, பாரபட்சம் இல்லாமல் யாரிடத்திலே நீதி வழங்கினாலும் சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஒரு அசுர மெஜாரிட்டியோடு அவர்கள் இருந்த காலத்திலேயே கிறிஸ்தவர்கள் அவர்கள் மதச்சட்டப்படி நிம்மதியாய் வாழ்ந்திருக்கிறார்கள், யூதர்கள் அவர்கள் மதச்சட்டப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், நெருப்பை வணங்குகிற மஜூசிகள் என்கிற அவர்கள் அவர்களுடைய மதச்சட்டப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லா சமயங்களுடைய இருப்பையும் ஒரு பூமியை தக்க வைத்துக் கொள்ளுகிறது என்றால் அங்கே ஜனநாயகம் வாழுகிறது என்ற அர்த்தம். அங்கே ஆட்சியாளர்கள் சகிப்புத்தன்மையோடு நல்லாட்சி நடத்துகிறார்கள் என்று அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்றவர்கள் அவர்களுடைய நல்லாட்சிகளின் அடையாளம் அவர்கள் இறக்கிற போது இருந்த சொத்து மதிப்பை பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? மாத்தரக்க தீனாரம் வலா திருகமன் வலா அபுதன் வலா அமத்தன், ஒரு தீனார் ஒரு வெள்ளி காசு கூட விட்டு செல்லவில்லை, ஒரு தங்க காசு விட்டு செல்லவில்லை, ஆண் பெண் அடிமைகளை விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்ற பொருளெல்லாம் மூன்றே மூன்று என்று நபிமொழிகளில் வருகிறது. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், இல்லா பக்லத்தகுல் பைதா அல்லதி யர்கபுஹா, அவர்கள் வாகனித்துக் கொண்டிருந்த கோவேரி கழுதையை விட்டு சென்றார்கள். வசிலாஹன், அவர்கள் போரிலே பயன்படுத்திய ஆயுதங்களை அவர்கள் விட்டு சென்றார்கள். வ அர்தன் ஜஅலஹா லிப்னி சபீல், தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு நிலம், அதை வழிப்போக்கர்களுக்கு சத்திரமாய் பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் எழுதி வைத்துவிட்டு சொல்லிவிட்டு போனார்களே. இதை தவிர ஒரு மாபெரும் ஆட்சியாளர், உலகத்தினுடைய பல லட்சக்கணக்கான மக்களினுடைய தலைவர் நினைத்திருந்தால் கோடி கோடிகளாய் சுருட்டி குவித்திருக்க முடியும் என்கிற அதிகார வரம்பிலிருந்தும் அவர்கள் மாசற்ற ஆட்சியாளர்களாய் நல்லாட்சி தந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் திருக்குர்ஆன் நீதத்தை போதிக்கிறது. சற்றேறக்குறைய 350 இடங்கள் திருக்குர்ஆனில் நீதத்தை குறித்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. நீதமாய் ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் என்று வந்திருக்கிறது. 1950 ஜனவரி 26 இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு கீழே இந்தியா வந்து 72 ஆண்டுகள் நிறைவடைகிற இந்த நேரத்தில் நாம் யோசித்து பார்க்கிறோம். ரிபப்ளிக் அப்படின்னா என்ன, குடியரசுன்னு என்ன? புகழ்பெற்ற அப்ரஹாம் லிங்கன் சொன்ன வார்த்தை தான் இன்றளவும் குடியரசுக்கு சரியான பொருளாய் கொல்லப்பட்டு வருகிறது. To the people, for the people, by the people. மக்களால் மக்களுக்காக மக்களே ஏற்படுத்தி கொள்ளுகிற ஒரு அரசமைப்பிற்குத்தான் குடியரசு என்று சொல்லுகிறோம். இந்தியாவினுடைய குடியரசு, இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு நிறைய பெருமைகள் உண்டு. அதை உருவாக்கிய பெருமகன் டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்பதை விடவும் நன்றாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். எல்லா நிலைகளிலேயும் அரிஜன மக்கள் என்று சொல்லி அடக்குமுறைகளால் ஏவப்பட்டு மிகவும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒருவருடைய கையில் தான் இறைவனுடைய ஏற்பாடு இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஒப்படைக்கப்படுகிறது. அவர் சர்வதேச அளவிலே இருக்கிற எல்லா நாடுகளின் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஆராய்கிறார். குறிப்பாக காலனி ஆதிக்கத்திலே இருந்து விடுதலை பெற்ற நாடுகள் எப்படியெல்லாம் தங்கள் அரசமைப்பு சட்டத்தை தகவமைத்துக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் ஆராய்ந்து இந்திய மண்ணிற்கும் சூழலுக்கும் இந்த மண் சார்ந்த மரபுகளுக்கும் இந்த மக்களின் பழக்க வழக்கங்களுக்கும் ஏற்ப ஒரு அரசியலமைப்பை தீர்மானிக்கிறார். சுமார் 500 அறிஞர் பெருமக்கள் அந்த குழுவிலே இருந்தார்கள். தமிழகத்திலே 40 அறிஞர்கள் பெருமக்கள் இருந்தார்கள். வாழ்நாள் முழுவதும் அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்ந்த கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் போன்றவர்களெல்லாம் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையினுடைய அந்த குழுவிலே இடம்பெற்றிருந்தார்கள். அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் சுமார் 4 வருஷம் விவாதிக்கப்பட்டது. 4 வருஷ விவாதத்திற்கு பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றளவும் குடியரசினுடைய நேரத்திலெல்லாம் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாடு நினைவு கூறுகிற இந்த நேரத்தில் ஒட்டுமொத்தமாக நாமெல்லாம் இரண்டு முக்கியமான பெருமைக்குரிய அம்சங்களாய் அம்பேத்கர் இந்த நாட்டிற்கு யாத்தளித்த அந்த 2 சட்டங்களை சொல்ல வேண்டும். ஒன்று, சட்டம் அனைவருக்கும் சமம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தாரக மந்திரம். இரண்டாவது, இந்த மண்ணில் இந்தியாவில் விரும்பிய சமயத்தை ஒருவன் பின்பற்றவும் அதன் வழி நடக்கவும் அதை பிறருக்கு பரப்பவும் அதற்கான கல்விக்கூடங்களை நடத்தவும் இந்த நாட்டில் உரிமை உண்டு என்று எழுதி வைத்த அந்த கரங்களை முத்தமிட வேண்டும். மிக அற்புதமான செக்யூலரின் உண்மையான பொருளை அம்பேத்கர் உள்ளீடாக அரசியலமைப்பு சட்டத்திலே அவர் கொடுத்திருந்தார். இந்த கருத்தை ஒட்டி இந்தியாவை பின்பற்றி அநேகமான நாடுகள் தங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வைத்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு 72 ஆண்டுகளை நிறைவு செய்கிற இந்த நேரத்தில் நாம் நினைத்து பார்க்கிறோம், உண்மையான குடியரசு இங்கே இருக்கிறதா?
ஒரு சிறுபான்மை சமுதாயம் அச்சத்திலேயே இருக்கிற போது ஒரு நல்ல குடியரசாக இதை ஒப்புக்கொள்ள முடியுமா என்பதெல்லாம் சிந்தனைக்கும் நீண்ட விவாதங்களுக்கும் உரியது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள், அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள். நாம் கடந்த ஒரு 4 ஜும்மாக்களாகவே தொடர்ந்து இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு அரசியலினுடைய, வன்மம் நிறைந்த அரசியலினுடைய சில பக்கங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்போதெல்லாம் கிளப் ஹவுஸ் என்ற பெயரிலே விவாத களத்தை நடத்தி ஒரு கட்டற்ற சுதந்திரத்தை வழங்குகிற அதற்குள்ளே போய் கண்ட கருத்தையும் சொல்லுகிறார்கள். சுமார் 250 பேர் இந்தியாவினுடைய பெண் பத்திரிகையாளர்கள், குறிப்பாக முஸ்லிம்கள், உமனிஸ்டுகள், பெண்ணிய ஆதரவாளர்கள், குறிப்பாக யார் இந்த 250 பேர் என்று ஒற்றை வரியில் சொல்ல வேண்டுமென்றால், ஒரு குறிப்பிட்ட மதவாத கட்சிக்கு எதிராக கருத்து சொல்லுகின்ற யாராக இருந்தாலும் அவர்களை போகப் பொருளாக்கி, ஆபாச சந்தையாக்கி, அசிங்கப்படுத்தி, அவர்களின் போட்டோக்களை தாறுமாறாக அதை வடிவமைப்பு செய்து வெளியிட்டு மிக மோசமான ஒரு வெறுப்பு அரசியலை இந்தியா தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற போது நாம் யோசித்து பார்க்கிறோம், உண்மையான குடியரசினுடைய எல்லா விதமான நல்லாட்சி உரிமைகளுக்கு கீழே நாம் இருக்கிறோமா? இத்தனை வன்மங்களுக்கும் வெறுப்புகளுக்கு இடையிலும் இப்போதும் சொல்லுகின்றோம், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உலக அரங்கில் பாரம்பரிய பெருமை வாய்ந்தது. மீண்டும் முஸ்லிம்களாகிய நாங்கள் உரக்கச் சொல்லுகிறோம், இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இதுவே எங்களின் எப்போதும் இருக்கிற தாரக மந்திரம். எல்லாம் வல்ல இறைவன் அமைதியாய் வாழும் வாய்ப்பை இந்த மண்ணிலே நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.